எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் Acquaintance vs bonding. இங்கிலீஷ்ல Acquaintance அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா அறிமுகம் அப்படின்னு அர்த்தம். பாண்டிங்னா பிணைப்பு அப்படின்னு அர்த்தம். நம்ம ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு இந்த டைட்டில் மேலும் டிஸ்கஸ் பண்ணோம். ஒரு சத்சங், அதில் ஒரு குரு இந்த டாபிக் பேசினார், Acquaintance bonding இதை பற்றி பேசியிருக்காரு. அதை கலந்துக்கிட்ட ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு வந்து நிறைய சந்தேகம் இருக்குது அதை பற்றி. அடுத்த சத்சங்கில் கேள்வி கேட்கறதுக்காக வர்றார். அப்போ இந்த பிஸ்னஸ் மேன் வந்து இந்த குரு கிட்ட, போன சத்சங்கில் நீங்கள் இந்த Acquaintance bonding இதை பற்றிலாம் பேசிங்க, எனக்கு இதில் கொஞ்சம் சந்தேகம் இருக்குது, நீங்கள் இதை கொஞ்சம் கிளியர் பண்ணி தரணும் அப்படின்றார். உடனே குரு ரொம்ப நேரம் யோசிச்சு, சரி இவருக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்போ அவர் கேட்குறாரு, நீங்கள் நம்ம சத்சங் பக்கத்தில் இருக்கீங்களா கொஞ்சம் தூரத்தில் இருக்கீங்களான்னு கேட்குறாரு. ஆமாம், கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்கேன், ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கேன் அப்படின்னு. சந்தோஷம். உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, எனக்கு அம்மா இல்லை, அப்பா இருக்கார், சகோதர சகோதரிகள் இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு வந்து மனைவி குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னாரு. இப்போது இந்த பிஸ்னஸ் மேனுக்கு புரியாதது என்னன்னா, இவர் கேட்ட கேள்வி என்ன, அறிமுகம் வர்சஸ் பிணைப்பு, இதுக்குள்ள அவர் அண்டர்ஸ்டாண்டிங் போன சத்சங்களை பேசியிருக்காரு, அதை பற்றி விளக்கம் கேட்கிறாரு. இவர் என்னடான்னா நம்ம குடும்ப பேக்ரவுண்டு கேட்கிறாரு, இருந்தாலும் குரு இல்லையா, அதனால கேட்குற கேள்விகள்லாம் பதில் சொல்றாரு. அப்போ இந்த குரு அடுத்த கேள்வி கேட்கிறார், நீங்க உங்க அப்பா கிட்ட டெய்லி பேசுவீங்களா அப்படின்னு. இவர் பிஸ்னஸ் மேன்ல ரொம்ப பிஸி. ஆக்சுவலாக இவங்க அப்பான்றது இவரோட சகோதரர் வீட்டில் தான் இருக்காரு, இவர் கூட இல்லை. சொல்ற இல்லை, நான் அப்படியே டெய்லி பேசுகிறவெல்லாம் கிடையாது அப்படின்னு. சரி, கடைசியாக நீங்கள் எப்போ உங்கள் அப்பா கிட்ட பேசுனீங்க? 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் பண்ணோம், அப்போ பேசினேன் நான் அப்படி. உடனே குரு கேட்குறாரு, உங்கள் ஃபேமிலி ரீயூனியன் வருஷத்துக்கு ஒரு வாட்டி எல்லாரும் பார்ப்பீங்களா, சகோதர சகோதரிகள்லாம் இருக்கான்னு சொன்னீங்களா, எல்லாரும் பார்க்குற மாதிரி ஏதாவது பண்ணீங்களா? வருஷத்துக்கு ஒரு வாட்டி நாங்கள் பார்ப்போம். அது எப்போ நடந்தது? சமீபத்தில் நடந்தது. என்னுடைய சகோதரருடைய வீட்டில் ஒரு கல்யாணம், அதுக்கு ஒரு 3 நாள் ஃபங்க்ஷனு, நாங்கள் எல்லாரும் இருந்தோம், 3 நாள் இருந்தோம். இப்போ குரு கேட்குறாரு, அன்னைக்கு உங்கள் அப்பா கிட்ட பேசுனீங்களா? ரொம்ப யோசிச்சு, பேசினேன் அப்படின்னு. எவ்வளோ நேரம் பேசியிருப்பீங்க அப்படின்னு. அப்படி ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல முடியாது அப்படின்னு. இப்போ உங்களுக்கு உங்கள் அம்மா இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்பா கிட்ட வந்து அம்மா இல்லாமல் எப்படிப்பா இருக்க முடியுது உங்களால் அப்படின்னு கேட்டிருக்கீங்களா? அவரோட ஹெல்த் பற்றி கேட்டிருக்கீங்களா? மருந்தெல்லாம் எப்படி வாங்குறீங்க? சகோதரர் வாங்கி கொடுக்குறாரு, இருந்தாலும் இவரு ஏதாவது இவர் சைட்லேருந்து ஏதாவது கேட்குறாரா? இப்படி இதெல்லாம் கேள்வி கேட்க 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 இந்த பிஸ்னஸ் மேன் கண்ணிலேருந்து தண்ணி வருது. அப்படின்னா என்ன, இவர் கேட்ட தலைப்பு இருக்குல்ல, Acquaintance vs பாண்டிங்கான விளக்கத்தை தான் இவர் இப்படி வித்தியாசமாக சொல்லிட்டு இருக்காருன்னு இவருக்கு புரிய வருது. அப்படின்னா என்ன, இவருக்கு அப்பா அப்படின்னு இருக்கிற அறிமுகம் இருக்கு, இவர் என்னோட அப்பா அப்படின்னு அறிமுகம் இருக்கு. ஆனா அப்பான்ற அந்த பந்தம், அன்பு, பற்று இதெல்லாம் இல்லை, பிணைப்பு இல்லை அவர்கிட்ட. அதாவது அப்பா வந்து இப்போ தம்பி வீட்லயோ அண்ணன் வீட்லயோ அந்த சகோதரர் வீட்லயோ இருக்காரு, அந்த வரைக்கும் இருக்கு, இவ்வளவுதான். இவர் வந்து அந்த பிணைப்பு இல்லை. இது இவருக்கு மட்டும் இல்லை, உலகத்துல இருக்க எல்லாரும் இதே நிலைமை தான் இருக்காங்க. கேட்டீங்கன்னா எல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, மனைவி இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, அப்படி சொந்தம் பந்தம், நண்பர்கள், வட்டாரம் எல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன அளவுக்கு பாண்டிங் இருக்குன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு கேள்விக்குரியதான் இருக்கு. ஸோ வெறும் அறிமுக லெவல்ல ஒரு இது இருந்து இந்த பிணைப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப எத்தனை உறவுகள் இருந்து என்ன யூஸ்? இதை யோசிக்கணும் அப்படின்றது தான் அந்த சத்சங் குரு இவருக்கு புரிய வச்சார். இது நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம், ராஜயோகிகள் ஆங்கிள் நம்ம சொல்லுவோமே, எந்த லட்சத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்னு ஒரு ஒரு ராஜயோகி. இப்போ டாக்டர் லூஹார் அவரோட வெப்சைட் இருக்கு, இதில் தான் நான் டெய்லி வாணி படிக்கிறேன். அதாவது நான் காலம்புற வாக்கிங் போகும்போது அதில் ஆடியோ ஒன்று போட்டு ப்ளே பண்ணிட்டு போயிடுவேன். டாக்டர் லூஹார் அந்த பர்சனலாக எனக்கு தெரியாது, பேசுனதும் கிடையாது. ஆனால் டெய்லி வாக்கிங் போகும்போது அந்த சைட்டுக்குள்ளே போக வேண்டியது, டவுன்லோட் பண்ண வேண்டியது, ஐ மீன் அந்த MP3 ஃபைல கேட்க வேண்டியது. அப்போது ஏதோ ஒரு ஆத்மா உலகத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 10-50 லாங்குவேஜாக வருது. அது வாணியா கொடுக்குறாரு, பிடிஎஃபாக கொடுக்குறாரு, MP3 கேட்க வைக்கிறாரு. இதுக்கெல்லாம் ஒரு முயற்சி பண்ணுறாரு. எனக்கு டாக்டர் லூஹார்னு ஒருத்தர் இருக்காருன்னு ஒரு அறிமுகம் இருக்கு, ஆனால் பேசலை, ஒன்றுமே பண்ணலை. அவர் எப்படி இந்த சேவை பண்ணுறாரு? அவருக்கு எங்க இந்த காசு வருது? இப்போ பாருங்களேன், சென்டரில் நீங்கள் வாணி வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதத்துக்கு எனக்கு தெரிஞ்சு 300 ரூபா அதை கொடுக்கணும். அப்போ தான் ஹார்ட் காப்பி கொடுப்பாங்க நீங்கள் டெய்லி படிக்கிறதுக்கு. உங்களுக்கு 300 ரூபாய்க்கு செலவு பண்ணணும்னா நீங்கள் ஆன்லைனில் போய் ஃப்ரீயாக படிச்சிடுறீங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, எப்படி அதுக்கெல்லாம் ப்ளேஸ் பண்ணுறாரு, அதுக்கான இதெல்லாம் அந்த வெப்சைட் ரன் பண்ணுறதுக்கு என்ன காஸ்ட்டு? மேபி இவர் ஒருத்தர் தான் டாக்டர்ன்றாரு, அப்புறம் வெப்சைட்டை பற்றி அவருக்கு என்ன தெரியும்? அப்போ ஒரு 4-5 இன்ஜினியர்ஸ் வச்சு பார்க்குறாரா? அதுக்கு மாதத்துக்கு அவருக்கு என்ன செலவாகுது? இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்தோமா? நம்ம பண்ணுறதே இல்லையே. எனக்கு வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், அதனால பண்ணல, அதான் உண்மையான ரீசனே தவிர, இல்லைனா நான் மாதம் மாதம் ஏதாவது கான்ட்ரிபியூஷன் கண்டிப்பாக கொடுப்பேன். ஏன்னா என் நிலமை நம்ம நிலைமையே அந்த லட்சத்தில் இருக்கிறதுனால ஒரு உதவ முடியல. ஆனால் அது ஆதங்கம் இருக்குது, ஏதாவது பண்ணணுன்ற ஆதங்கம் இருக்குது. இப்போ நான் சொல்கிறது கூட இதை கேட்டு கூட 4 பேர் டாக்டர் லூஹார்லேருந்து படிக்கிறவங்க, ஐயோ இது நம்ம கவனிக்கவே இல்லையே, இது பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தோன்றவங்க பண்ணணுமேன்றதுக்காக நான் சொல்கிறேன். அப்போது அறிமுகம் இருக்குது, ஆனால் எந்த ஒரு பிணைப்பும் இல்லை.
இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், அவரோட கார்மிக் அக்கௌண்ட் அவர் ஆரம்பிச்சாரு. ஆக்சுவலாக மதுபன் முரளின்னு ஒரு வெப்சைட் இருக்கு, அதில் பிரம்மகுமாரி ஆர்கனைசேஷனே கொடுக்குது. டாக்டர் லூஹார்ன்றவர் ஏன் தனியாக பண்ணணும்? ஆக்சுவலாக அவர் தான் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்ததே வாணி படிக்கிற மாதிரி ஒரு சிஸ்டமே. அதுக்கப்புறம் தான் இப்போ மதுபனே பண்ணுறாங்க. அப்போ ஆரம்பிச்சு வச்சது அவர் தான். ஆரம்பிச்சு வச்சதுனால அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போறாரு. அப்போ என்னன்னா, யாரோ ஒரு 4 பேர் சேர்ந்து கொடுக்குற காசுல தான் இது ஓடுது. ஆனால் நம்ம என்ன பண்றோம், பயன்படுத்திக்கிறோம். ஏதாவது உதவி பண்ண போகணுமா என்ன சொல்லலாம், அது அவருக்கு கார்மிக் அக்கௌண்ட், அவர் பண்றாரு, புண்ணியம் சம்பாதிக்கிறார், அவர் ராஜா வர போறாரு, அவர் பண்ணிக்கிறாரு, நமக்கு என்ன வந்தது? நம்ம எதுவாக இருந்தாலும் இறைவனை கேட்டுக்கிறோமான்னா இறைவனையும் கேட்டுக்கிறோம், இவங்கள மாதிரி ஆளுங்கிட்ட இருந்து அந்த கண்டென்ட்டும் வாங்கிக்கிறோம். அப்போ இவரோட உதவி எடுத்துக்கிறோம்ல, ஏதாவது திரும்பி பண்றோமா? அடுத்து உங்க சென்டருக்கு வாங்க. நம்ம என்ன சொல்றோம், ராஜயோக சென்டர் படிப்பு வந்து ஃப்ரீன்னு சொல்றோம். சந்தேகமே கிடையாது. யார் பண்ண, இப்போ நான் கூட இத்தனை வருஷமா இருக்கேன், 15 வருஷமா இருக்கேன், எந்த ஒரு சென்டருக்கும் வந்து சென்டர் நடத்துறதுக்காக மாசம் செலவுக்கு நான் கொடுத்தது கிடையாது. எனக்கு முடியல, கொடுத்தது கிடையாது. ஆனால் அந்த சென்டர் சும்மா நடத்துருமா? கரண்ட் பில்லுன்னு ஒன்று கட்டணும், வாடகைன்னு இருந்தால் வாடகைன்னு ஒன்று கட்டணும் இல்லையா? இப்போ போக்குன்னு வச்சுலாம் வாரத்துக்கு ஒருத்தருக்கு கொடுக்கணும்னா யாராவது ஒருத்தர் 300 ரூபா 400 ரூபா கொடுத்தா தான் அங்கே வந்திருக்க மாணவர்களுக்கு கொடுக்க முடியும். இப்போ எல்லாத்துலையும் ரியல் டைம் காசு தேவைப்படுது இல்லை, செலவு பண்ண வேண்டியிருக்குல்ல. இப்போது ஒரு சகோதரி தான் அதுக்கு இன்சார்ஜ்னு வச்சுப்போம். வாடகை 4 பேர் சேர்ந்து கொடுத்துட்டீங்க, கரண்ட் பில் 4 பேர் சேர்ந்து கொடுத்துட்டீங்க, எல்லாம் கரெக்டு. அந்த சகோதரியோட டே டு டே லைஃபுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம், ஏதாவது யோசிக்கிறோமா? இந்த சகோதரின்றவங்க 20 வயசுல வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க நாலேஜில், இன்னைக்கு வந்து 50-60 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. எப்படி நமக்கு இப்போ 50-60 சுகர் வந்துடுச்சு, ப்ரெஷர் வந்துடுச்சு, ஹார்ட் பேஷண்டாக இருக்கும், அதுக்கு டேப்லெட் சாப்பிட்றோம், இது என்னோட கதை. இதே மாதிரி அவங்களுக்கும் இருக்கும்ல, இவங்களும் வேலைக்கா போகிறாங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்க அப்பா உடம்பு சரியில்லை, அம்மா உடம்பு சரியில்லை, நம்ம மாத்திரை மருந்துலாம் வாங்கி கொடுக்குறோம்ல. அப்பா அம்மாட்ட எப்படியா சொல்கிறோம், உனக்கு எப்படி சுகர் வரலாம், உனக்கு எப்படி ப்ரெஷர் வரலாம், நீ இப்படி உடம்ப ஒழுங்காக பார்த்துக்கல, ஒழுங்காக பார்த்துக்கலனா கூட நம்ம பார்க்க வேண்டியது நம்ம கடமையாக பார்க்குறோம்ல. ஏன் நமக்கு அந்த அன்பு வரமாட்டேங்குது? சொந்த சகோதரின்னு ஏன் தோண மாட்டேங்குது? சொந்த சகோதரன் ஏன் தோண மாட்டேங்குது? ஏன் அந்த நம்ம அன்பு பண்றது இல்லை? எனக்கு அறிமுகம் இருக்கு. என்ன அறிமுகம்னா, எங்க சென்டர் சிஸ்டர், இந்த அறிமுகம் இருக்கு. அந்த பாண்டிங் இருக்கா? பரமாத்மா சொல்றாரு, நீங்க ஒரு சென்டருக்கு வரீங்க, அங்க 10-15 மாணவர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதோடைய கால்குலேஷன் என்னன்னா, இந்த கணக்கு என்னன்னா, நீங்க இவங்க கூட தான் சத்தியுகத்தை திரேதாயுகம் டிராவல் பண்ணி வந்திருக்கீங்க, கடைசி இங்க வந்திருக்கீங்க கார்மிக் அக்கௌண்ட்ஸ் முடிக்கிறதுக்கு அப்படின்ற. இப்போ இவங்க கூட தான் சத்தியுக திரேதாயுகத்துல என்ன சொல்றது தொடர்புல வர வேண்டி இருக்கும்.
அப்போது வெறும் அறிமுகம் லெவலில் இருந்ததுன்னா இவ்வளோதான் சொல்லுவோம், என் சென்டர் சிஸ்டர் தான். அதுக்கு மேலே அது அவங்க பாடு, அவங்க கார்மிக் அக்கௌண்ட். அவங்க சுகரில் கஷ்டப்படுறாங்க, ப்ரெஷரில் கஷ்டப்படுறாங்க, அவங்க கார்மிக் அக்கௌண்ட் அவங்க கொண்டு வந்தது அவங்க அனுபவி. நீங்கள் என்ன பண்ணீங்க அவங்களுக்கு? நீங்கள் எல்லாமே பாபா கிட்ட தான் கேட்குறீங்க. இந்த சிஸ்டர்கிட்டயோ இல்லாட்டி இந்த டாக்டர் லூஹார்கிட்டயோ யாருக்கிட்டையுமே வாங்கிக்கல. ஆன்லைனில் வீடியோ போடுறவங்ககிட்ட யாருக்கிட்டையும் கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன். வெறும் நீங்கள் உண்டு பாபா உண்டு கனெக்ஷனில் இருந்தீங்க, இதெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டாம். ஆனால் டவுட் வரும்போது போகிறீங்களா அந்த சகோதரிக்கிட்ட, என் வாழ்க்கையில் இப்படி இப்படி பிரச்சனை இருக்குது, எனக்கு சொல்யூஷன் கொடுங்கன்னு கேட்க போகிறீங்கல்ல. ஏன் பாபா கிட்ட அமிர்த வேளையில் மட்டும் கேட்டு சும்மா உட்கார வேண்டியதானே? ஏன்? அப்போ நமக்கு தேவைன்னு வரும்போது நம்ம எல்லா இதையும் பயன்படுத்திக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும்னு நினைக்கும் போது அது அவங்க கார்மிக் அக்கௌண்ட், அவங்க பார்த்துக்கிட்டோம்னு விலகி போகிறது எப்படி கரெக்டாக இருக்க முடியும்? எப்படி கரெக்டாக இருக்க முடியும்? பாருங்களேன், இப்போ நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன் அப்படின்னா அதோட மெயின் நோக்கம் என்ன? எனக்கு என்ன தெரியுமோ அது என்னோட சகோதர சகோதரி ஃப்ரீயாக தரணும் அப்படின்றதுனால தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தோம். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் யூடியூப் சேனல் ஃப்ரீ தான். ஆனால் ஒரு மெம்பர்ஷிப்னு ஒன்று வச்சுருக்கோம், 160 ரூபா மாதத்துக்கு. இன்னைக்கு லெவலில் ஒரு 6 பேரோ 7 பேர் தான் இருக்காங்க. இது எதுக்கு வச்சுருக்கோம்? நம்மளும் ஓட்டணும்ல, கரண்ட் பில்லு கட்டணும், இல்லை ஒரு இன்டர்நெட் பில்லு அந்த தம்பிக்கு மட்டும் புரிஞ்சிருக்கு, மாதம் மாதம் இன்டர்நெட் பில்லாவது நம்ம கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு, கொடுக்குறாரு. பாக்கி எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? அது பிரேமானந்தனாரோட கார்மிக் அக்கௌண்ட்டு, அது அவர் பார்த்துப்பாரு, பாபா பார்த்துப்பாரு. ஆனால் பிரேமானந்தனாரனை யூஸ் பண்ணிக்கலாமா? யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா வகையிலும் யூஸ் பண்ணிக்கலாம், டவுட் கேட்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனால் அவர் எப்படி வாழ்றாரு அது அவரோட பாடு, நமக்கு என்ன இருந்தது அப்படின்னா என்ன? அக்வன்டன்ஸ் லெவலில் தான் நமக்கு உறவு இருக்கு, அறிமுகம் இருக்கிற அளவுக்கு தான் உறவு இருக்கு. ஆனால் அந்த ஒரு பிணைப்பு இல்லை. என்னோட சொந்த சகோதரர், அவருக்கும் வாழ்க்கை இருக்கு, அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, அவருக்கு ஏதாவது பண்ணணும், அந்த இது இல்லை. இதுல என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப லெவல்லே இல்லை. இப்போ அந்த பிஸ்னஸ் மேனோட ப்ராப்ளம் பாருங்களேன், சொந்த அப்பா கிட்ட பேசுறதே 2 மாசம் முன்னாடி ஒரு ஃபங்க்ஷன்ல அப்படின்றார். இப்படிதான் குடும்பத்திலே இருக்காங்கன்னா இப்போ வெளியே இப்போ ரிலேஷன்ஷிப், இந்த ரிலேஷன்ஷிப்ல எப்படின்னா நம்ம சென்டருக்கு போனதுனால வந்த அறிமுகம் தான், அங்கே வந்த ஆத்மாக்கள் தான். அப்படி இருக்கும்போது எங்க ஒரு பாண்டிங் உங்களுக்குள்ள இருக்கும்? யாரால விஸ்வ சேவை செய்ய முடியும்னா 800 கோடி பேரையும் சொந்த சகோதர சகோதரன் ஆத்மாபடியும் சரீரம்படி சகோதர சகோதரின்னு பார்க்க தெரியுதோ அவங்களால தான் விஸ்வ சேவையே பண்ண முடியும். பாக்கி எல்லாம் யூசர்ஸாக தான் இருப்பாங்க. அதாவது நானும் படித்தேன், நானும் அணி ஃபாலோ பண்ணேன், நானும் இது பண்ணேன், எந்த இதுக்குள்ளும் வரவே மாட்டாங்க.
ஸோ இது ஒவ்வொருத்தரும் ரிஃப்ளெக்ட் பண்ணணும். ஸோ என்னோட தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, யாரெல்லாம் அந்த டாக்டர் லூஹார் வெப்சைட்லேருந்து நீங்கள் படிக்கிறீங்களோ, ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த பேஜை பார்க்கும்போது மேலே வந்து இந்த மாதம் ஓட்டுறதுக்கு டொனேஷன் தேவைப்படும் அப்படின்னு போட்டிருப்பார். உலகம் ஃபுல்லாக பார்க்குறாங்க அப்படின்னா என்ன, எல்லாம் அக்வண்டன்ஸ். அதான் எனக்கு அந்த சைட்டு தெரியும், டவுன்லோட் பண்ணால் தெரியும், கிடைக்கும்னு தெரியும், அவ்வளோதான். ஆனால் அவர் எப்படி போடுறாரு, அவர் என்ன கஷ்டப்படுறாரு அந்த சைட்டை ரன் பண்ணுறதுக்கு, அவருக்கு வந்து இப்போ வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ, அதை நடத்தி கொண்டு போகிறதே ப்ரெஸ்டீஜ் இஷ்யூன்ற மாதிரி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கூட பாருங்களேன், டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட் இருக்குது, இதில் நிறைய விஷயங்கள் போடுறோம். டெய்லி வாணியோட இது கூட இப்போ 27 லாங்குவேஜில் இருக்கக்கூடிய வாணியோட சாகார வாணி இருக்குது, அவ்யக்த வாணி வந்து ஃபுல் கலெக்ஷன் போட்டுட்ருக்கோம். இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இந்த வெப்சைட் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு 14,000 15,000 வருஷத்துக்கு ஆகுது. ஒரே ஒரு சகோதரர் ஏற்று நடந்துட்டு இருக்கார். புண்ணியம் ஃபுல்லாக அவர் எடுத்துன்னு போறார். ஏன் நம்ம ஒரு பாட்டு எடுக்கக்கூடாது? இந்த நான் ஒரு 500 ரூபா கொடுக்குறேன், நான் ஒரு 1000 ரூபா கொடுக்குறேன், எல்லாரும் சேர்ந்து போட்டு அதோட புண்ணிய கணக்கு நீங்கள் எடுத்துன்னு போங்க. ஏன் அந்த சிந்தனையே வரல? Acquaintance தான். எது கேட்டாலும் அவரு ராஜா, அவர் அதுக்கு நான் ஏன் பண்ணணும், என்ன பண்ணணும்? ஆக்சுவலாக நீங்கள் பண்ணுற உங்கள் புண்ணிய கணக்கு இப்போ பாருங்க, இது நான் திருப்பி தரல, பரமாத்மா கொடுக்குறாரு. நான் இப்போ யூடியூப் வீடியோ போட்டுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இதனால் நான் ராஜா பண்ண நான் இந்த சேவை பண்ணுறேன், அதனால எனக்கு கொடுக்குறாரு. அதுதான் அதுக்கு அர்த்தமே தவிர சும்மா ஒன்றும் கொடுத்துடல அவர். அதே மாதிரி நீங்கள் என்ன பங்களிப்பு தெரியுங்களா, இதுக்கும் பரமாத்மா தான் கொடுக்க போறாரு. ஸோ வெறும் அக்வண்டன்ஸ் லெவலில் இல்லாமல் ஒரு பாண்டிங் லெவலுக்கும் நம்ம போகணும் அப்படின்றது தான் இந்த சம்பவம், அந்த சத்குரு அந்த குரு சொன்ன கதைக்கான அர்த்தம். நீங்கள் உங்களை பர்சனலாக ரிஃப்ளெக்ட் பண்ணி பாருங்க, நம்ம பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் கரெக்டு தானா, வெறும் அக்வண்டன்ஸ் லெவலில் இருக்கிறது போதுமானதா? பாருங்க, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், 800 கோடி பேர் மேலே அன்பு இருக்கலாம், ஒருத்தர் மேலே கூட பற்று இருக்கக்கூடாது. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதையும் இது வந்து கணக்கு வழக்கு வரும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போ இவருக்கு டாக்டர் லோகாருக்கு மாதம் மாதம் நான் ஒரு 200 ரூபா கொடுக்குறேன், 300 ரூபா, இது புது கணக்கு வழக்கு கிடையவே கிடையாது. எனக்கு நான் அனுபவம் சொல்லுவாங்க, இந்த கடந்த 15 வருஷத்தில் அடையாறில் வந்து ஒரு தம்பி எனக்கு வந்து அன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படும் போது மாதம் மாதம் என்னோட டெலிஃபோன் பில்லு கட்டுவார். சில டைம் குழந்தைங்க ஃபீஸ் எல்லாம் கூட கட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேலே காசு கொடுத்துருக்காரு எனக்கு. நான் கேட்பேன், நான் என்னைக்கு உங்ககிட்ட வாங்கியிருக்கேன், இல்லை நீங்கள் என்னைக்கு என்கிட்ட கொடுத்துருக்கீங்க, இல்லை நான் சொல்ல போன பிரிவுகளில் இன்னைக்கு தேடி வந்து ஹெல்ப் பண்ணுறீங்களே அப்படின்னு. இவர் சொல்கிறாரு, நீங்கள் பாபா சேவை பண்ணுறீங்க, என்னால் முடிஞ்ச சேவை நான் பண்ணுறேன், அவ்வளோதான். இது வந்து போன பிரிவில் வாங்கினது, இந்த பிரிவில் கொடுக்குறது, இதெல்லாம் நான் யோசிக்கவே இல்லை. ஒரு பாபா சேவை பண்ணுறவருக்கு தங்கு தடையே இல்லாமல் சேவை பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணணும். அது எனக்கு தார்மீக பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன், நான் பண்ணுறேன். இதுக்கு மேலே அதுக்கு விளக்கம் இல்லை பிரதர். இது எதுவுமே எனக்கு நீங்கள் திருப்பி தர வேண்டிய அவசியம் இல்லை. அந்த எண்ணத்தில் நான் கொடுக்கல.
ஆனால் நீங்கள் சேவை கண்டினியூஸாக பண்ணணும். அதுக்கு எல்லாம் இதெல்லாம் தடையாக இருக்கோ அதுக்கு என்னால் ஏதாவது பண்ண முடியும்னா நான் கண்டிப்பாக பண்ணுவேன், நான் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இதில் வந்து பெருமைப்பட்டிருக்கிறதுக்கு பெருமைப்பட்டதுக்கு தான் ஒன்றும் கிடையாது. இதுதான் சரியான பார்வை. எங்கிட்டையும் காசு வந்ததுன்னா நான் டாக்டர் லோகருக்கு நான் மாதம் மாதம் நானும் கொடுப்பேன். ஏன்னா யூஸ் பண்ணிக்கிறேன் அந்த சர்வீஸை. ஓகே, இது கொஞ்சம் பற்றி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.